Hello guys, welcome back to Senpai Studio Tamil. நம்ம இன்னைக்கு Water Magician Episode 2 தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் ஹீரோ சீ ஃபுட் சாப்பிடலான்னு வேட்டைக்கு போகிறப்ப கடல் ஓரமாக ஒரு கிராஷ் ஆன கப்பலை பார்க்குறான். அங்கே உயிரோடு இருக்கிற ஒரு சுவைவரை அவன் காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். அந்த சுவைவருக்கு நான் பொழைச்சிட்டேனான்னு கண்ணு முழிக்கிறான். அவனோட பொருளெல்லாம் பத்திரமா இருக்கிறத பார்த்துட்டு அவனை காப்பாற்றின ஹீரோவை தேடுறான். ஹீரோ அவன் பின்னாடிலேருந்து வந்து நீ எந்திரிச்சிட்டியான்னு கேட்குறான். அந்த சுவைவர் ஹீரோவை மொதல் தடவை பார்க்கறதுனால மேலேயும் கீழே பார்க்குறான். அவனோட ப்ரெசன்ஸை என்னால் டிடெக்டே பண்ண முடியல. இவன் ஏன் பாதி அமனமாக இருக்கான்னு இந்த மாதிரி பல சிந்தனைகள் அவன் மனசுக்குள்ளே ஓடுது. அப்புறம் என்னை காப்பாற்றின ஒரு ஆளை பற்றி நான் இப்படிலாம் யோசிக்கக்கூடாதுன்னு உணர்ந்த அவன் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். என்னோட பேர் ஏபல், நீ தானே என்னை காப்பாற்றின, நான் உனக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்கிறான். ஹீரோ சொல்கிறான், அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் உன்னை வீட்டுக்கு மட்டும் தான் தூக்கிட்டு வந்தேன், அதுக்கும் மேலே உன்னை தவிர அங்கே வேறு யாரும் உயிரோடு இல்லை. ஏபல் சொல்கிறான், கவலைப்படாத, மற்றவனுங்கெல்லாம் கைதிங்க தான்னு. ஹீரோ சொல்கிறான், என்னோட பேர் ரியோ, சரிவா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். ஏபல் கேட்குறான், உனக்கு வேறு சட்டையே இல்லையா? ஹீரோ சொல்கிறான், ஆமாம், எனக்கு இங்கே வேறு துணி இல்லை. ஏபல் கேட்குறான், ஏன் உன்னால் இங்கே வேறு துணி போய் வாங்க முடியாதான்னு. அப்படி சொல்லிட்டு அவனே யோசிக்கிறான், எப்படி இங்கே தான் அவன் போய் வாங்குவான் காசு கூட இல்லாமன்னு. கேட்குறதெல்லாம் கேட்டுட்டு என்னை காப்பாற்றின ஒரு ஆளுக்கிட்ட நான் இப்படிலாம் கேட்டிருக்கக்கூடாதுன்னு வருத்த வரப்படுறான். ஹீரோ சொல்கிறான், இங்கே நம்மளை தவிர வேறு யாருமே இல்லை, அதனால எந்த டவுனும் இங்கே எங்கேயுமே இருக்காது. கேட்குறான், அப்போ இந்த சாப்பாடு கூட நீ சொந்தமாக வேட்டையாடணுதா? ஹீரோ ஆமான்னு சொல்ல, ஏபல் இந்த கத்தியை வச்சா நீ வேட்டையாடுறன்னு கேட்குறான். ஹீரோ சொல்கிறான், இல்லை நான் ஒரு வாட்டர் மேஜிஷியன். ஏபல் சொல்கிறான், சென்ட்ரல் ப்ரோவின்ஸில் கூட நிறையா மேஜிஷியன்ஸ் இருக்காங்க, ஆனால் என்னால் மேஜிக் யூஸ் பண்ண முடியாது. ஹீரோ யோசிக்கிறான், மிக்கால் 20% தானே சொன்னான் மேஜிக் யூஸ் பண்ண முடியும்னு. அப்புறம் ஏபல் ஹீரோவை கப்பல் கிராஷ் ஆன கோஸ்க்கு அவனை கூட்டிகிட்டு போக சொன்னான். போகிற வழியில் ஏபல் கேட்குறான், நீ மேஜிஷியன் சொல்கிற, உங்ககிட்ட ஸ்டாஃப் இல்லையா? ஹீரோ இல்லைன்னு சொல்ல ஏபல் யோசிக்கிறான், வறுமையில் வாழ்கிறவங்ககிட்ட எப்படி ஸ்டாஃப்லாம் இருக்கும்னு. ஏபல் சொல்கிறான், அப்படி ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் ஃப்ரண்ட் லைனில் போய் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன். ஹீரோ இல்லை பரவாயில்லன்னு சொல்கிறான். ஏபல் இல்லை, என்னை காப்பாற்றுனதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும். அப்புறம் ஹீரோ சரின்னு சொல்கிறான். அப்புறம் கோஸ்க்கு வந்து சேர்றாங்க. அங்கே டெட் பாடி எதுவுமே இல்லை, அதெல்லாம் மான்ஸ்டர் சாப்பிட்ருக்கோம், இல்லைனா கடலை அடிச்சுட்டு போயிருக்கோம்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ நீ என்னை காப்பாற்றலான்னா என் நிலமையும் அதுதான். அப்புறம் ஹீரோ சொல்கிறான், ஆமாம் நீ ரொம்ப லக்கி. ஏபல் சொல்கிறான், நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏபல் சொல்கிறான், நான் தேடி வந்தது இங்கே இல்லைன்னு. ஹீரோ அப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறான்னு கேட்குறான். ஏபல் நான் திரும்பி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட லூனில் போய் ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறான். ஆனால் நான் எங்கே இருக்கேனே எனக்கு தெரில. ஏபல் ஹீரோ கிட்ட கேட்குறான், நீ என் கூட வரியா, எனக்கு இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு பாதை தெரியாது, நீ எனக்கு ஒரு கைட்டாக வரியான்னு கேட்குறான். ஹீரோ சரி நான் வரேன்னு ஒத்துக்கிறான். உனக்கு அவசரம் இல்லைனா நம்ம நாளைக்கு கிளம்புவோன்னு சொல்கிறான். நைட் ஆனதும் நான் ஒரு ஆள்கிட்ட குட் பை சொல்லணும்னு சொல்லிட்டு வெளியே போகிறான் ஹீரோ. அவன் போய் டுலால்ஹானை பார்த்து நான் அவன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி, நான் கொஞ்ச நாளைக்கு ஃபாரஸ்ட் ஆஃப் ரொண்டோலேருந்து வெளியே போகிறேன், இது வரைக்கும் நீ எனக்கு பண்ணதுக்கெல்லாம் நன்றி, அதனால தான் நான் இவ்வளோ நாள் இந்த காட்டில் சர்வைவ் பண்ணேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஸ்பாரிங் இதுவே கடைசியாக இருக்கலாம், அதனால இன்றைக்கி நான் உன்னைய ஜெயிக்கிறேன்னு சொல்லி சண்டை போடுறான். இப்பயும் டுலால்ஹானை ஜெயிக்க முடியல. டுலால்ஹான் ஒரு ரோப் கிஃப்ட் பண்ணுறான். அது ஹீரோ நான் இதை ப்ரைட்டோட போட்டுக்கிறேன்னு சொல்கிறான்.
அடுத்த நாள் ஹீரோவும் எபலும் பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு லெச போரை பார்க்குறாங்க. எபல் நான் அதை பார்த்துக்கிறேன், நீ என் பின்னாடியே நில்லுன்னு சொல்கிறான். எபல் அந்த லெச போரை ஒரு ஸ்ட்ரைக்கில் கொண்டுட்டு பயணத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. அப்புறம் லிசார்ட் மேன் டெரிட்டரிக்கு வராங்க. அவங்களோட இடத்துல நம்ம சண்டைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு போவோம்னு சுற்றிட்டு போகிறாங்க. லிசார்ட் மேன் அவங்கள ஃபாலோ பண்ணி வர்றதை ஹீரோ உணர்றான். நிறைய பேர் இருக்காங்க, நான் என்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணிடுறேன்னு சொல்லி ஐசிக்கல் லென்ஸை யூஸ் பண்ணி செகண்ட் கணக்கில் எல்லாத்தையும் கொல்றான். ஒரு ஷாக் ஆகி என்ன ஸ்பெல் அதுன்னு கேட்குறான். ஹீரோ நீ என்ன கேட்குறேன்னு எனக்கு புரியல, இது வாட்டர் மேஜிக் தான், ஐசிக்கல் லென்ஸ்னு சொல்கிறான். சரிவா தண்ணி குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்புவோன்னு ஹீரோ சொல்கிறான். ஒரு வழியாக ரெண்டு பேரும் காட்டிலேருந்து வெளியாக வராங்க. திடீர்னு ராக் கோலம்ஸ் அட்டாக் பண்ணுது. ஏபிள் சொல்கிறான், நம்ம தெரியாமல் ராக் கோலம்ஸ் நெஸ்க்கு வந்துட்டோம்னு. கேட்குறான், இதுதான் ராக் கோலமா, பார்க்க கேவலமாக இருக்குது. ஏபிள் மொதல் அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். ஆனால் அவனோட அட்டாக் எதுவுமே எஃபெக்டிவாக இல்லை. ஹீரோ சொல்கிறான், நான் அவனை ட்ரை பண்ண போகிறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனா. ஏபிள் ட்ரை பண்ணிக்கன்னு சொல்கிறான். ஹீரோ ஐஸ் வால் 10 லேயர்னு ஒரு ஸ்பேலை போட்டு பெரிய ஐஸ் பிளாக்கை கோலம் மேலே தூக்கி போடுறான். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் ஒரு பெஹமூத்தை பார்க்குறாங்க. அந்த பெஹமூத்தை நோக்கி வைவன்ஸ் வருது. ஹீரோ மான்ஸ்டர் சண்டையை பார்க்க எக்ஸைட்டட் ஆகிறான். பெஹமூத் மேஜிக் நெகேஷன் யூஸ் பண்ணி சண்டையை முடிக்குது. நைட்டு ஏபிள் டஞ்சனை பற்றி பேச அதை கேட்டு ஹீரோ எக்ஸைட்டட் ஆகிறான். டஞ்சன்லாம் இருக்கான்னு, என்னைக்காச்சும் அதெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஏபிள் சொல்கிறான், நல்லதாக போச்சு, சென்ட்ரல் ப்ராவின்ஸோட லூன் டவுனில் ஒன்று இருக்குது, வேறு என்ன இருக்குன்னு ஹீரோ கேட்குறான். அங்கே டுவாஃப்லேருந்து எல்ஃப் வரைக்கும் இருக்காங்கன்னு ஏபிள் சொல்கிறான். ஹீரோ சொல்கிறான், இந்த மலையை நம்ம கடந்துட்டோம்னா மனுஷனுங்க வாழ்கிற இடத்துக்கு போயிடலாம். ஏபிள் கேட்குறான், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு. அதாவதுன்னு ஹீரோ டிராகன் கூட பேசுனதை நினச்சி பார்த்துட்டு அதெல்லாம் உனக்கு எதுக்குன்னு ஹீரோ சொல்லி நடக்க ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு ஒரு கிரிஃபான் வருது. அதை எப்படியோ கையில் இருக்கிற மீட்டெல்லாம் தூக்கி போட்டு தப்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அந்த மலையை கடந்து போகிறப்ப அவங்க ரெண்டு பேரும் வைவன்ஸ் கூட்டத்தை பார்க்குறாங்க. அங்கேருந்த வைவன்ஸ் எல்லாம் கொன்னுட்டு அதுக்கிட்டேருந்து மானாஸ்தோனை எடுத்துகிட்டு பயணத்தை கண்டினியூ பண்ணுறாங்க.